தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
சத்திய ஞான சபையில் நூற்று ஐம்பத்து மூன்றாவது ஜோதி தரிசனம். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில் ஆண்டுதோறும் தைப்பூச தினத்தில் ஜோதி தரிசனம் நடைபெறும். நூற்று ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு தைப்பூச விழா கடந்த பதினேழாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று காலை ஆறு மணிக்கு ஏழு திரைகள் நீக்கப்பட்டு ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. காலை பத்து மணி, நண்பகல் ஒரு மணி, இரவு ஏழு மற்றும் பத்து மணி, நாளை காலை ஆறு மணி என ஆறு முறை இதேபோல் ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படும். ஜோதி தரிசனம் காண தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் ஜோதி தரிசனம் செய்தனர். சென்னையில் இரண்டு நாட்கள் ட்ரோன்கள் பறக்க தடை. நாடு முழுவதும் குடியரசு தின விழா நாளை கொண்டாடப்படுகிறது. சென்னையில் உழைப்பாளர் சிலை அருகே நடக்கும் விழாவில் கவர்னர் ரவி கலந்து கொண்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்துகிறார். முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள், அதிகாரிகள், சிறப்பு விருந்தினர்கள் பங்கேற்கின்றனர். குடியரசு தின விழாவை முன்னிட்டு சென்னையில் இன்றும் நாளையும் ட்ரோன்கள், ரிமோட் மூலம் இயக்கப்படும் microlight aircraft, paragliders, paramotors, hang gliders, hot air பலூன்கள் போன்றவை பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடையை மீறுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் எச்சரித்துள்ளார். மெரினா காமராஜர் சாலை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கடலோர பகுதிகளும் போலீசாரின் கண்காணிப்பு வளையத்துக்குள் வந்துள்ளது.
உத்தரப்பிரதேசம் செல்கிறார் பிரதமர் மோடி. பிரதமர் மோடி இன்று உத்தரப்பிரதேசத்தின் புலந்த்சாகர் செல்கிறார். அங்கு பத்தொன்பதாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்டங்கள் துவக்கி வைக்கிறார். பின்னர் லோக்சபா தேர்தலுக்கான பிரச்சாரத்தையும் மோடி தொடங்குகிறார். பிரச்சாரம் தொடங்க இருப்பதற்கான ஏற்பாடுகளில் பாஜக தலைவர்களும் தொண்டர்களும் ஈடுபட்டுள்ளனர். இந்த பிரச்சாரத்தில் சுமார் ஐந்து லட்சம் பேர் கலந்து கொள்வர் என பாஜக கூறியுள்ளது. மேற்கு உத்தரப்பிரதேசத்தில் அதிக இடங்களில் வெற்றி பெறும் நோக்கில் மோடி பிரச்சாரம் செய்யவுள்ளதாக பாஜக தெரிவித்துள்ளது.
பத்து எம்பிக்களுக்கு சீட் இல்லை, திமுக முடிவுக்கு என்ன காரணம்? லோக்சபா தேர்தலில் யார் யாருக்கு சீட் தர வேண்டும் என்பதை விட யாருக்கு தரக்கூடாது என்ற பட்டியலை கட்சி தலைமை முன்கூட்டியே தயார் செய்துள்ளது. தொகுதி பக்கமே போகாதவர்கள், மக்கள் குறைகள் கேட்காதவர்கள், சர்ச்சையில் சிக்கி கட்சிக்கும் ஆட்சிக்கும் கெட்ட பெயர் ஏற்படுத்தியவர்கள், கட்சி பணியில் ஆர்வம் காட்டாதவர்கள், மக்களின் அதிருப்திக்கு ஆளானவர்கள் என பல்வேறு விஷயங்கள் அடிப்படையில் இந்த பட்டியல் தயார் செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தற்போதைய எம்பிக்கள் இருபத்தி நான்கு பேரில் பத்து பேருக்கு மீண்டும் சீட் தருவதில்லை என்ற முடிவுக்கு திமுக தலைமை வந்திருப்பதாக கூறப்படுகிறது. இவர்களுக்கு மீண்டும் சீட் கொடுத்தால் தோற்பது உறுதி என்று உளவுத்துறை அறிக்கை கொடுத்திருப்பதும் திமுக முடிவுக்கு முக்கிய காரணம்.
ஆம்னி பஸ் புறப்படும் இடம் கோயம்பேடா கிளாம்பாக்கமா? சென்னை கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு பதிலாக கிளாம்பாக்கத்தில் புதிய பஸ் ஸ்டாண்ட் திறக்கப்பட்டுள்ளது. ஆனால் சென்னை மாநகரிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதால் சொந்த ஊர் செல்லும் தென் மாவட்ட மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இன்னும் முழுமையான வசதிகள் இல்லை என பயணிகள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த சூழலில் ஆம்னி பஸ்களையும் இருபத்தி நான்காம் தேதி முதல் கிளாம்பாக்கத்திலிருந்துதான் இயக்க வேண்டும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கரும் அதை உறுதி செய்தார். இதற்கு ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து கோயம்பேட்டில் போலீசார் குவிக்கப்பட்டனர். தடுப்புகள் அமைத்து ஆம்னி பஸ்கள் திருப்பிவிடப்பட்டன. இதனால் ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
வண்டியே ஓட்டல. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் நஷ்டம் இன்னைக்கு. இன்னைக்கு நான் வண்டியே ஓட்டல. என்கிட்ட எத்தனை வண்டி இருக்கு தெரியுமா? நான் யார் தெரியுமா முதல்ல? இன்னைக்கு நேத்து இல்ல, சும்மா சாதாரண ஆளா நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா சார்? இன்னைக்கு நேத்து இல்ல, கஷ்டப்பட்டு டிக்கெட் போட்டு ஒரு ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு ஐம்பது ரூபாய்க்கு இன்னைக்கு நாலு பஸ் ஓனர் நான். ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல, ஒரு கோடி ரூபாய்க்கு மேல எனக்கு கடன் இருக்கு. இன்னைக்கு என் நாலு வண்டி ஆல்டு, எந்த வண்டியுமே சாட்டு போடல. எனக்கு தெரியும் இந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு தெரியும். இருபத்தி நாலு இன்னைக்கு இவங்கள மாதிரி நானும் கஷ்டப்பட்டு இங்க ரோட்ல நின்னு போட்டு இன்னைக்கு ஒவ்வொரு வண்டி ஒரு ஒரு நாளும் தூங்காம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இதுலயே தான். நீங்க யாரை வேணா கேட்டு பாருங்க. இதே பஸ் ஸ்டாண்ட்ல இருபத்தி நாலு மணி நேரமும் நான் கோயம்பேடு தான் எனக்கு சொந்த வீடு. இருபத்தி நாலு மணி நேரம் கோயம்பேடுல தான் சுத்துவேன். ஒரு நாள் இன்னைக்கு நாலு வண்டி ஆல்டு. இன்னைக்கு ஒரு நாள் எவ்வளவு தெரியுமா? நான் கிட்டத்தட்ட எத்தனை லட்சம் ரூபாய்க்கு வரவு செலவு பண்ணிருந்தேன் தெரியுமா? இந்த கோயம்பேடுல ஒரு கோடி ரூபாய்க்கு மேல வரவு செலவு பண்ணிருந்தேன். இன்னைக்கு எல்லாமே பஸ் ஸ்டாண்டு போகுதுன்னு ஒரு மாசமா யாரும் எனக்கு பைனான்ஸ் பண்ணல. எல்லாமே எல்லாருக்குமே பைனான்ஸ் வச்சு பைனான்ஸ் வட்டி கட்டுறோம், தண்டல் வாங்குறோம், எல்லாம் அப்படிதான் தொழில் போயிட்டு இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பைனான்ஸ் காரங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, பஸ் ஸ்டாண்ட் இருபத்தி நாலாம் தேதி பஸ் ஸ்டாண்ட் போயிருப்பா, அதனால உங்களுக்கு கடன் கொடுக்க முடியாது, பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓப்பனாவே சொல்லிட்டாங்க. யாருக்குமே வாழ்வாதாரமே கிடையாது.
தொழிலே வந்து கத்துறது.
இதுதான் வந்து எனக்கு நான் இதே இருந்து இன்னைக்கு நாலு பஸ் வச்சிருக்கேன்னா சும்மா கிடையாது. நீங்க நாலு பஸ் டாக்ஸி எவ்வளவு தெரியுமா?
அங்க நடந்த மேட்டர் சொல்றாரு.
ஆ? ஒரு கோட்டைக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் டாக்ஸ் கட்டுறேன். இன்னைய வரைக்கும். இன்னைக்கு நைட்டு கொண்டு நாளைக்கு முத கொண்டு டாக்ஸ் கட்டி ஒவ்வொரு நாளும் டாக்ஸ் கட்டி இங்க இருந்து பைக்ல போய் அங்கே போய் இங்கே போய் கஷ்டப்பட்டு இன்னைக்கு நாலு வண்டி நான் வாங்கி வச்சிருக்கேன். நீங்க நாலு வண்டி என் வண்டி ஆல்ட்டு வண்டி சேல்ஸுக்கு பேசிட்டு இருக்கேன் இன்னைக்கு தெரியுமா? இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாய்க்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு வண்டி சேல்ஸுக்கு பேசிட்டு இருக்கேன். இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் ஏழு மணிக்கு போயிட்டு நான் அட்வான்ஸ் வாங்க போறேன்.
அரசுக்கும் ஆம்னி பஸ் உரிமையாளர்களுக்கும் இடையில் நிலவி வரும் முரண்பாட்டால் ஆம்னி பஸ்களில் பயணிக்க முன்பதிவு செய்திருந்தோர் பெரும் அவதிக்குள்ளாகினர். எங்கு செல்வது என தெரியாமல் அவர்கள் விழிபிதுங்கி நின்றனர். அரசு சரியாக திட்டமிடாததால் இந்த குழப்பம் ஏற்பட்டுள்ளதாக பயணிகள் குற்றம் சாட்டினர்.
இப்போ இங்கே இங்கே உள்ள எந்த டிரான்ஸ்போர்ட்டும் அங்கே காண்டாக்ட் பண்ணி கேட்டால் உள்ளே தான் இருக்குன்றாங்க. பட் இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. போர்டிங் பாட்டெல்லாம் கிளாம்பாக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எப்படி இங்கே போக முடியும்? நைட் நேரம் வேறு, அவ்வளோ டிராஃபிக், பீக் ஹவர்ஸ் வேறு. ஸோ எல்லாருமே இங்கேருந்து இவ்வளோ இவ்வளோ பேர் கிளம்புனா எம்டிசிலேருந்து எப்படி போக முடியும் சொல்லுங்கள்? டிவிஎல்எஸ்ன்னு அந்த டிரான்ஸ்போர்ட் பேர் சொன்னாங்க. அங்கேருந்து நாங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டால் கால் போகல. அப்புறம் வீட்டிலேருந்து கால் பண்ண சொல்லி கேட்டால் இங்கே உள்ளே தான் இருக்காங்க, உள்ளே வர சொல்லுங்கன்னா இங்கே போலீஸ் யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. எப்படி நாங்கள் உள்ளே போக முடியும்? இல்லை சார், எனக்கு சீரியஸாக என்ன பண்ண தெரியல. நானே இப்போ முடிச்சுட்டு தான் வந்திருக்கேன், ஃப்ரெண்ட்ஸோட தான் வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போ ஊருக்கு போகணும். நான் இங்கே இங்கே தான் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊருக்கு போகணும். பட் நாங்கள் நாங்கள் இப்போ அவங்களோட வந்திருக்கோம் அப்படின்றப்போ நாங்களுமே இப்போ பார்க்கணும் இல்லைங்களா? இப்போ இங்கேருந்து அங்கே ட்ராவல் பண்ணால் கூட தான் போகணும். லக்கேஜ்லாம் நிறைய வேறு இருக்குது. மூணு நாள் லீவ், லாங் லீவ் வேறு இருக்குது வீக்கெண்டில். ஸோ ஊருக்குலாம் போகணும். ஊருக்குலாம் நாங்கள் சவுத் சைடு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி அந்த சைடு வரைக்கும் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் போகணும்னா இங்கேருந்து நம்ம சென்னைக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றப்போ வந்து ஒரு eight hours ten hours travel பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க? எட்டு மணிக்கு பஸ்ஸு சார். ஏழு ஏழு நாற்பது ஏழு முக்கால் இங்கே வந்தால் இங்கே இங்கே ஏறிலாம் நாங்கள் வந்தோம். இப்போ இங்கே டைமிங் இங்கே மாற்றுறாங்க. இங்கேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் நீங்களே பாருங்கள். தாம்பரம் தாண்டி இருக்குது, எப்படி போக முடியும்? ஆனால் பஸ்ஸு ஃபோன் பண்ணி கேட்டால் இங்கே தான் இருக்குது அப்படின்றாங்க. நாங்கள் இங்கே போர்டிங் பாயிண்ட் இங்கே கிடையாது, கிளாம்பாக்கம்ன்றாங்க. நாங்கள் எப்படி ஏற முடியும்னு எங்களுக்கு தெரியல.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் முழுவதையும் போலீசார் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். கோயம்பேடு வந்த பயணிகள் அங்கிருந்து கிளாம்பாக்கம் சென்றனர். ஆம்னி பஸ் இயக்கத்தில் ஏற்பட்ட சர்ச்சை தொடர்பாக சிஎம்டிஏ செயலர் அன்சுல் மிஸ்ரா விளக்கம் அளித்தார்.
உங்களுடைய பஸ் உள்ள இருக்கு சார். அவங்க உள்ள இருந்தா சார் வெளியே போகணும். பப்ளிக் தான் சார், அவங்க அஃபெக்ட் ஆகுறாங்க.
அப்போ இது இந்த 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 இஷ்யூ
ஏத்திட்டு அழைச்சிட்டு போலாம்ல சார்? வந்தவங்கள ஏத்திட்டு அழைச்சிட்டு போலாம்.
உங்களுக்கு ஆம்னிக்கா இருக்க ப்ராப்ளம்.
அப்போ இன்னைக்கு அப்போ இன்னைக்கு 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 இதே சொல்றீங்க, நாளைக்கு இதே சொல்ல போறீங்க. அப்போ எப்போ நம்ம ஸ்டாப் பண்ண முடியும்?
இல்ல, சட்டம் போட்டுட்டீங்க, பஸ்ஸுக்காரங்க கேட்க மாட்டாங்க, நீங்களும் கேட்க மாட்டீங்க, சஃபர் ஆகிறது பப்ளிக்.
இல்ல, பப்ளிக் சஃபர் ஆகிற வரைக்கும் நாங்க வெயிட் பண்ண மாட்டோம். அவங்களுக்கு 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 எம்டி
மாற்றுத்திறனாளி எல்லாம் வராங்க.
மாற்றுத்திறனாளிகள் வராங்க.
ஆபரேஷன் பண்ணிட்டு ஒருத்தர் நடக்க முடியாம போறாங்க சார்.
அதுக்காக அது அதுக்கு அதுக்காக நாங்க நம்ம எம்டிசி பஸ் இங்க வச்சிருக்கோம். ஃப்ரீயா இங்கிருந்து கிளம்பாக்கம் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருவோம்.
சார், எத்தனை பஸ் போயிருக்கு நீங்க கேளுங்க சார் உங்க ஆபீசர்கிட்ட.
எத்தனை வேண்டும் நாங்க வச்சிருப்போம்.
எத்தனை பஸ் போயிருக்கு இந்நேரத்துக்கு? எத்தனை பஸ் போயிருக்கு? ஒரு பஸ்ஸும் போகல,
எத்தனை வேண்டும் நாங்க ஏற்பாடு பண்ணிடுவோம்.
சார், நிறுத்தி வச்சோம் பஸ்ல
ஒரு பஸ்ஸும் போகல சார்.
நீங்க
யாரும் ஏறல சார்.
யாரும் ஏறல அதுல.
ஏன்
எம்டிசி
சரியான டைரக்ஷன்
ஏறல?
பஸ்ல
ஏன் ஏறலன்னா
சார். அங்க ஆம்னி பஸ் இருந்து அங்க அனுப்ப சொல்லி, இங்க போக சொல்லி, பஸ்ல ஏற சொல்லி, எங்க டைரக்ஷன் இருக்கு?
பொதுமக்கள் ஏற மாட்டாங்க
டைரக்ஷனே இல்லையா சார்.
எந்த டைரக்ஷன்?
இப்ப ஏறி போகணும், போன வரணுன்றதெல்லாம் டைரக்ஷன் சரியா பண்ணணும் சார். அங்க வந்துட்டாங்க
இல்ல, இவங்களுக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்கோம்ல. உங்களுக்கு பஸ், அவங்க பஸ் ஆபரேட்டருக்கு டைரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
பஸ் ஆபரேட்டர்ஸ் கொடுக்கல.
கொடுக்கல சார்.
அவங்களோட மிஸ்டேக் கொடுக்கலன்னா அவங்களோட மிஸ்டேக்.
ஏன் அதை
ரெண்டு பேரோட ஈகோல
அப்புறம்
சார். அவசர அவசர சார், அவசர அவசரமா இதை காலி பண்றதுக்கு காரணம் என்ன சார்?
இல்ல இல்ல நீங்க நீங்க கொஞ்சம் அமைதியா பேசலாம்.
ஏன் உங்களுக்கு டைம் கொடுக்க மாட்டீங்க? பப்ளிக்கு ஏன் தொல்லை கொடுக்குறீங்க?
நீங்க ஏன் அவ்வளோ
இல்ல இல்ல, அமைதி, என் வாய்ஸ் அப்படிதான்.
இது அவசர அவசரமா இல்ல. நான் ஏற்கனவே சொன்னேன் உங்களுக்கு, ஆறு மாசமா இது பேசிட்டு இருக்கோம். நம்ம பஸ் ஸ்டாண்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ரெடி ஆயிருக்கு.
சார்
அங்க அக்கப்பக்கம் இருக்கிற அந்த அந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினை மத்த ஒர்க் முடியாம இருக்கிறதுனால இது ஆறு மாசமா நாங்க வெயிட் பண்ணோம். இப்போ இது எப்போ எது வரைக்கும் வெயிட் பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்க.
இந்த வேலையை முடிச்சுட்டு பினிஷ் பண்ணிட்டு பண்ணலாமே சார்.
அதை முடிச்சிட்டோமே.
அரைகுறையா முடிச்சிட்டு வந்து இப்போ பப்ளிக் தான் சார்.
இல்ல இல்ல மத்த ஒர்க் எல்லாம் முடிச்சிட்டோம்.
இப்போ பஸ் ஓனர் விஷயம் இல்ல சார், பப்ளிக் அஃபெக்ட் ஆகுறாங்க சார்.
சார் கேமரா பார்த்து பேசுங்க.
சார், கேமரா பார்த்து பேசு.
அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
சரி, ஓகே ஓகே. இது சரி, உங்க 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 பாயிண்ட் நமக்கு புரிஞ்சுது.
பாவம், எவ்வளவு பேர் வந்து ஏமாந்து போறாங்க
நான் கொஞ்சம் இப்ப வெயிட் பண்றோம். மக்கள் கிட்ட நான் பேசுறேன், பேசஞ்சர்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கேன். பேசிட்டு என்ன அவங்களுக்கு தேவை இருக்குதோ நான் பண்ணி தரேன். ஓகே, இப்போ நான் உடனே அவங்களுக்கு சொல்ல முடியாது, நான் இதை செய்ய முடியாது.
அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணா நீங்க விட்டுடுங்களா பேருந்துகளை இங்கிருந்து?
நான் பாத்துக்கிறேன், நான் சொல்ல முடியாது. நான் நான் டிரான்ஸ்போர்ட் கமிஷன் கிட்ட நான் டிரான்ஸ்போர்ட் கமிஷன் கிட்ட பேசிட்டு அதை முடிவு பண்ணுவேன்.
நூறு சதவீதம் எப்போ சார் அங்க சார் நூறு சதவீதம் எப்போ சார் பணிகள் முடிவடையும் கிளாம்பாக்கத்தில்? நூறு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பணி எப்போ முடிவடையும் கிளாம்பாக்கத்தில்?
எந்த எந்த கிளம்பாக்கம் எல்லாம் முடிஞ்சது. முடிச்சூர் மட்டும் உங்களுக்கு ஐடியல் பார்க்கிங் மட்டும் முடிக்காம இருக்கு. மார்ச்குள்ள முடிச்சிருவோம்.
சார். அரசு பேருந்துகளுக்கு பெட்ரோல், அதாவது டீசல் போடக்கூடிய பங்க் கூட இன்னும் ரெடி ஆகலையே சார் கிளாம்பாக்கத்துல.
பங்க் அவங்க அவங்க தான் போடுவாங்க, எஸ்சிடிசி தான் போடுவாங்க. அவங்க போட்டு ஒர்க் நடந்துட்டு இருக்குது, போடுறாங்க. அது வரைக்கும் அவங்க ஏற்பாடு மாற்று ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
அங்க இருந்து கோயம்பேடு தான் பேருந்துகள் வருது டீசல் போட.
அவங்க மாற்று ஏற்பாடு அவங்க பண்ணிருக்காங்க.
Kilambakkam to Tambaram point to point பஸ்கள். கிளாம்பாக்கத்திலிருந்து தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு இன்று முதல் கூடுதலாக மாநகர பஸ்கள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பஸ்கள் கிளாம்பாக்கத்திலிருந்து புறப்படுகிறது. இந்த முனையத்தை இணைப்பதற்காக தாம்பரம் ரயில் நிலையத்திற்கு செல்லும் பொதுமக்களின் நலன் கருதி தற்போது இயக்கப்பட்டு வரும் பஸ்களோடு கூடுதலாக பஸ்கள் இயக்கப்படும் என போக்குவரத்து கழகம் கூறியுள்ளது. தடம் எண் எம் பதினெட்டில் ஆறு பஸ்கள் பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ்களாக பத்து நிமிட இடைவெளியில் அதிகாலை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை இயக்கப்படும்.
குத்துச்சண்டை வீராங்கனை மேரி கோம் ஓய்வு. குத்துச்சண்டையில் ஆறு முறை உலக சாம்பியன் பெற்ற ஒலிம்பிக் வீராங்கனை மேரி கோம் போட்டியிலிருந்து ஓய்வு பெறப்போவதாக அறிவித்தார். என் இதயத்திலிருந்து சொன்னால் நான் இன்னும் ஏதாவது செய்ய வேண்டும் என விரும்புகிறேன். ஆனால் வயது ஒத்துழைக்கவில்லை. இனி என்னால் போட்டியிட முடியாது என கூறினார்.
நாற்பது வயது வரை மட்டுமே மகளிர் குத்துச்சண்டையில் விளையாட முடியும். வயது வரம்பு முடிந்துவிட்டால் என்னால் எந்த போட்டியிலும் கலந்து கொள்ள முடியாது என மேரி கோம் தெரிவித்துள்ளார். மேரி லண்டன் ஒலிம்பிக்கில் வெண்கலம், ஐந்து முறை ஆசிய சாம்பியன் பட்டத்தை வென்றவர்.